எல்லோருக்கும் வணக்கம். பாருங்கள், சுற்றி தென்னந்தோப்பு, பக்கத்தில் மலைகள், இந்த மாதிரி இருக்குது இந்த இடங்கள் வந்து, அதாவது நான் இருக்கிற இடம். ஆனால் எல்லோரும் நகரத்தை நகரத்தில் வாழ்ந்தால் தான் நல்லது நினைக்கிறாங்க. நகரத்தில் வாழ்ந்தால் தான் நல்லது, நம்ம பணம் காசு நாலு காசு சம்பாதிச்சா தான் நல்லது, போனால் நல்லது, அப்போ தான் நம்மளை மதிப்பாங்க அப்படின்னு நினச்சிட்டு நம்ம வந்து நகரத்தை தேடி போகிறோம். தேவையில்லாததெல்லாம் போய் நம்ம நிறைய வீட்டுக்குள்ள பொருள்கள் தேவையில்லாத சேர்க்குறோம். பாருங்கள், நாங்கள் தான் வந்து இருந்துகிட்ருக்கோம். பணம் காசு முக்கியம் தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் மனசுக்கு வந்து ரொம்ப வந்து அதாவது என்னென்னா நிம்மதி இருக்காது. நம்ம காலையிலே இந்த மாதிரி இடங்கள், இயற்கை காட்சிகள், இந்த மாதிரி இடத்துல உட்காந்தும் போது நமக்கு வந்து ஒரு மனசு வந்து ரொம்ப ரொம்ப நிம்மதியாக இருக்குங்க. ஆனால் நகரத்து வாழ்க்கையில் அது கிடையாதுங்க. இந்த டிராஃபிக்கு, எப்போ பார்த்தாலும் அந்த சவுண்டு கேட்டுகிட்டே இருக்கும். இங்கே பார்த்துங்க, எங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பறவைகள் சத்தம், இந்த மலையை பார்க்கும்போது மைண்டு எவ்வளோ ரிலாக்ஸாக இருக்குது தெரியுங்களா? காலையில் எழுந்துச்சி உட்காந்து பார்க்கும்போது இங்கே சன்செட் பார்க்கலாம், இந்த மாதிரி மரங்கள் செடிகள் பார்க்கலாம். ஆனால் கிரா சென்னையில் வந்து இந்த மாதிரி சென்னையோ இல்லை வந்து கோயம்புத்தூர் சிட்டிக்குள்ளேயோ பார்த்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரிலாம் பார்க்க முடியாது. அங்கே வந்து நிம்மதி இல்லாத வாழ்க்கை. ஆனால் வந்து நம்ம பணம் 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 நம்மளோட வாழ்க்கையை வந்து இழந்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் அது மக்களுக்கு வந்து எப்போ புரியும்னா, கடைசி காலத்தில் ஒரு அறுபது வயசு அந்த நேரத்தில் தான் புரியும். ஆனால் எங்களுக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் இங்கேயே தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். சரி மக்களே, உங்களுக்கு நகரத்து வாழ்க்கை பிடிச்சிருக்கா, இல்லை இந்த மாதிரி இடத்துல வாழ்றது உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பாருங்கள். சப்ஸ்கிரைப்.